பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா. அன்பிக்கினிய சகோதரர்கள், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த காலகட்டத்தில் அதாவது நாங்கள் ஹஜ் பெருநாளை எதிர்கொண்டிருக்கின்றோம். ஹஜ் பெருநாள் உடைய அந்த காலகட்டத்தில் நாங்கள் செய்யக்கூடிய அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான ஒரு அமல் இருக்கின்றது. அதுதான் உதுஹியா என்று சொல்லப்படக்கூடிய கால்நடைகளை அறுத்து பலியிடக்கூடிய அந்த அமல். அந்த அமலில் எங்களுக்கு தெரியும், ஒரு ஆட்டை பொறுத்தவரையிலே ஒரு மனிதர் தான் என்ன செய்ய வேண்டும், ஒருவர் தனியாகத்தான் ஒரு ஆட்டை கொடுக்க வேண்டும். ஒட்டகம், மாடு போன்ற அந்த கால்நடைகளை பொறுத்தவரையிலே ஏழு பேர் வரை என்ன செய்யலாம், சேர்ந்து அந்த பிராணியை, அறுப்பு பிராணியை அறுத்து உதுஹியா கொடுக்கலாம். அன்புக்குரியவர்களே, இப்போ எங்கள் மக் எங்களுக்கு மத்தியில் வரக்கூடிய சந்தேகங்கள் ஒன்றுதான், அதாவது அதிகமான மக்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்விகள் ஒன்றுதான். அதாவது ஒரு ஆட் ஒரு மாட்டை ஒரு ஒட்டகத்தை ஏழு பேர் சேர்ந்து கொடுக்கலாம் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த ஒரு மாட்டை வந்து பெரும்பாலும் நமது பகுதிகளில் மாடு கொடுக்கப்படுகின்ற காரணத்தினால வந்து மாட்டை வந்து ஏழு பேருக்கு குறைந்த தொகையில ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து, ஒரு நாலு பேர் சேர்ந்து, மூணு பேர் சேர்ந்து இப்படி மாட்டை கொடுக்கலாமா என்ற ஒரு கேள்வி எங்களது மக்களுக்கு மத்தியில் அதிகமாக வருவதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த கேள்வியை பொறுத்தவரையிலே உண்மையிலேயே இதற்கு உலமாக்கள் அழகான தீர்வு சொல்கிறார்கள். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு பேர் சேர்ந்து கொடுப்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்திருக்கக்கூடிய செய்திகள் நிறைய இருக்கின்றது, அது எங்களுக்கு தெரியும். அன்புக்குரியவர்களே, இதை குறைத்து நாங்கள், அதாவது குறைந்த எண்ணிக்கையிலே நாங்கள் இதனை கொடுக்கின்ற பொழுது அது நாங்கள் அதிகமாக அமல் செய்ததாக தான் கருதப்படும். அதாவது ஏழு பேர் சேர்ந்து கொடுக்கிறத நாலு பேர் சேர்ந்து கொடுக்கும் பொழுது ஏழு பேர் போடுற தொகையை விட நாலு பேர் கொடுக்கும் பொழுது அந்த தொகை இன்னும் கூடும். அப்போ கூடுதலாக போட்டு தான் என்ன செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டி வரும். அப்போ அப்படி கொடுப்பதால வந்து அந்த அமல் வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது, அது அங்கீகரிக்கப்படும் என்று உலமாக்கள் அங்கீகரித்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவருடைய அல் உம் என்று சொல்லக்கூடிய கிதாபுடைய இரண்டாவது பாகத்தினுடைய இருநூத்தி நாற்பத்தி நான்காம் பக்கத்திலே என்ன சொல்கிறார்கள், இது சம்பந்தமாக சொல்லும் பொழுது இது வந்து என்ன தாராளமாக கூடும், இப்படி கொடுக்கலாம், இப்படி மேலதிகமாக இப்படி யாராவது ஏழு பேருக்கு குறைவாக கொடுக்க இருக்கிறார்னு சொன்னால் அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்கிறார். அதே போன்று இமாம் காசானி அல் காசானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் வந்து சொல்கின்ற பொழுது மிக தெளிவாக சொல்கிறார்கள், இது வந்து என்ன செய்யும், இது வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். வலா ஷக்க ஃபி ஜவாசி பதனத்தின் அவ் பக்கரத்தின் அன் அகல்லி மின் சபஆ, அதாவது ஏழு பேருக்கு குறைவாக வந்து ஆட்டை ஒட்டகத்தையோ மாட்டையோ அப்படி கொடுத்தால் வந்து அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். அது ரெண்டு பேரோ மூணு பேரோ நாலு பேரோ அப்படி என்ன செய்யலாம், தாராளமாக கொடுக்கலாம். ஏனென்று சொன்னால் அவர் வந்து மேலதிகமாகத்தான் செய்ய பார்க்கிறார். அவர் வந்து மேலதிகமாக என்ன செய்கிறாரு, இதை வந்து தான் கொடுக்குற அந்த அமௌண்ட்டை விட மேலதிகமான அமௌண்ட்டை கொடுத்தா கொடுக்குறாரு. எனவே இது வந்து அங்கீகரிக்கப்படும் என்று சொல்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்கள், அல்லாஹ் நாடியார்கள், இதைத்தான் அல்லாஹு தஆலா சூரத்துல் பக்ராவிலே சொல்லுகின்ற பொழுது ஃபமன் ததவ்வ ஹைரன் ஃபஇன்னல்லாஹ ஷாக்கிருன் அலீம், அதாவது யார் வந்து நல்ல விஷயங்கள்ல வந்து நல்ல நல்லதை நல்லதை வந்து மேலதிகமாக யார் வந்து செய்கிறாரோ அவருக்கு வந்து அல்லாஹு தஆலா நன்றியுடையவனாக இருப்பான் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதரர்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, நாங்கள் இப்படி எங்களுக்கு சக்தி இருந்தால் மேலதிகமாக நாங்கள் அதாவது ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து கொடுக்க முடியும்னால் கூட தாராளமாக கொடுக்கலாம். ஆனால் ஏழு பேரை தாண்டி சேர்ந்து கொடுக்க முடியாது. ஏழு பேர் ஆக கூடுதலாக ஏழு பேர் தான் சேர்ந்து கொடுக்கலாம் என்ற இந்த விளக்கத்தை நாங்கள் விளங்கி இந்த உதுஹியா என்று சொல்லக்கூடிய இந்த அல்லாஹு தஆலா விரும்பக்கூடிய ஒரு அமலை நாங்கள் இந்த ஹஜ் பெருநாள் தினத்திலே, அதற்கு பின்னால் வரக்கூடிய அந்த ஹஜ் பெருநாளை தொடர்ந்து வரக்கூடிய அந்த ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நாட்களிலே, மூன்று நாட்களிலே நாங்கள் இந்த உதுஹியா என்ற அந்த அமலை நிறைவேற்றுவதற்கு முயற்சிப்போமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நன்மக்களாக என்னை உங்களை மாக்கி அருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா.